நள்ளிரவில் திடீர் கைது, அதிர்ச்சி அடைந்த சென்னை மாநகரம். காலங்காலமாக மக்கள் தங்கள் உரிமைக்காக களத்துல நிக்கிறாங்க. அது அரசு அனுமதிச்சு கையை கட்டி நின்னு வாங்குறது கிடையாது. அடிச்சு ஆடி உட்கார்ந்து ஜெயிக்கிறது தான் போராட்டமே. ஏங்க, அவங்க என்ன கஞ்சா கடத்தல் குற்றவாளிகளா, இல்ல கொலைகாரர்களா, இல்ல அவங்க என்னதான் பண்ணாங்க தேச துரோக குற்றம்? நடுராத்திரியில போய் கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? போராட்ட களத்துல இருந்தவங்க அரெஸ்ட் ஆனவங்களுடைய செல்போனை பறிச்சீங்கன்னா யார் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தது? உழைக்கிற மக்கள் அவங்க, அவங்களுடைய சம்பளத்துலதான் அந்த குடும்பம் ஓடுது, அந்த குழந்தைகள் படிக்கிறாங்க, பல பெண்கள் தனி பெண்களா இருக்கிறாங்க. அரசுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒரு காசே இல்லாம இருக்கலாம், ஆனால் உழைக்கிற மக்களுக்கு அஞ்சு ரூபாயும் ஒரு காசு தான். இதுல இவங்க சும்மா கேட்கலங்க. இங்க மழை, புயல், வெள்ளம் அல்லது பேரிடர், அத தொற்று நோய்கள் ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம கொரோனா மாதிரி எந்த சூழ்நிலையிலும் உயிரை பணைய வச்சு வேலை பாக்குறாங்க துப்புரவு தொழிலாளர்கள். வணக்கம் தோழர்களே. ஆயிரக்கணக்கில் குவிக்கப்பட்ட காவலர்கள் நள்ளிரவில் திடீர் கைது, அதிர்ச்சி அடைந்த சென்னை மாநகரம். என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு பதிமூன்று நாட்களாக துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. உங்களுக்கு தெரியும், இரண்டே கோரிக்கைகள் தான். நாங்க மாநகராட்சி கீழே வேலை பார்ப்போம், எங்களை தனியார்கிட்ட ஒப்படைக்காதீங்க. இன்னொன்னு, எங்களை பணி நிரந்தரம் சொல்லுங்க செய்யுங்க. இதுதான் அவங்களுடைய கோரிக்கை. இதுக்காக வெயில் மழை என்று பார்க்காம தொடர்ந்து பதிமூன்று நாட்கள் போராடி இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பா முந்த நாள்லாம் மழை கொட்டி எடுத்துருச்சு தம் சென்னையில. அந்த மழைக்குள்ள அந்த சின்ன படுதாக்குள்ள உள்ள ஒண்டி போய் உட்கார்ந்து கூட போராட்டத்தை தொடர்ந்தார்கள் அப்படின்றத நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அப்ப இந்த போராட்டம் முக்கியமான வாழ்வாதாரம் என்பதால் உழைக்கிற மக்கள் களத்துல நின்னு போராடுறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சு, நீதிமன்றம் இந்த இடத்துல இவங்க எல்லாம் உட்காரக்கூடாது, மக்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு யாரோ கேஸ போட உடனே அவங்க எல்லாம் அப்புறப்படுத்துங்க, அவங்க எந்த பர்மிஷனும் வாங்காம போராட்டம் நடத்துறாங்க, அது எப்படி நியாயம் என்றெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. நான் என்ன கேக்குறேன்னா, உங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி தான் போராட்டம் நடத்தணும்னு இல்ல. காலங்காலமாக மக்கள் தங்கள் உரிமைக்காக களத்துல நிக்கிறாங்க. அது அரசு அனுமதிச்சு கையை கட்டி நின்னு வாங்குறது கிடையாது. அடிச்சு ஆடி உட்கார்ந்து ஜெயிக்கிறது தான் போராட்டமே. அதுக்கு அந்த மக்கள் தயாராகி வந்திருக்கிறாங்க, எதையும் சந்திப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. இன்னைக்கு நீதிமன்ற உத்தரவின்படி கைது செய்யப்பட்டாங்க. எப்பனா பன்னெண்டு மணிக்கு. ஏங்க, அவங்க என்ன கஞ்சா கடத்தல் குற்றவாளிகளா, இல்ல கொலைகாரர்களா, இல்ல அவங்க என்னதான் பண்ணாங்க தேச துரோக குற்றம்? நடுராத்திரியில போய் கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? கேள்வி வருதுல்ல. தேவையில்லாம மண்ணள்ளி மண்டையில போட்டுக்கிட்ட மாதிரி இல்ல இருக்கு இந்த கேஸ், இல்லையா? அப்ப பன்னெண்டு மணிக்கு கைது செய்யறதும் ஓடி ஓடி கைது செய்யறது பாருங்க.
ஓடி ஓடி கைது செய்யறதுன்னா என்ன? அங்க இருக்கிற ஆண்கள் பெண்கள்லாம் களைய மறுக்கிறாங்க. களைய மறுத்த உடனே அவங்கள போய் வலுக்கட்டாயமா தூக்கி இழுத்து புடிச்சு வண்டியில ஏத்தி கை காலை முறிச்சு எல்லா வேலையும் பார்த்திருக்காங்க. எதுக்கு இந்த காவல்துறை அராஜகம்? அதோட மட்டும் இல்லைங்க, செல்போனை பறிமுதல் பண்ணிருக்கிறாங்க. யாரு கொடுத்தது இந்த தைரியம்? இல்ல யாரு உங்களை செல்போனை பறிக்கிறதுக்கு உத்தரவு கொடுத்தது? போராட்ட களத்துல இருந்தவங்க அரெஸ்ட் ஆனவங்களுடைய செல்போனை பறிச்சீங்கன்னா யார் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தது? இந்த காவல்துறையினுடைய அதிப்பிரசங்கித்தனம் திமிருத்தனத்துக்கு யார் காரணம்? பின்னாடி என்ன அரசியல்? அது நியாயம் இல்லைங்க. போராடுறாங்க, தன் வாழ்வாதாரத்துக்கு போராடுறாங்க, அவங்க அரெஸ்ட் பண்றீங்க, உடனே செல்போனை புடுங்குவீங்களா? இன்னும் ஒரு குரூப் வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க. அது எப்படிங்க வீடியோ எடுக்காம இருப்பாங்க? இந்த காலகட்டத்துல ஒரு ஒரு ஆளும் ஒரு ஜேர்னலிஸ்டா வேலை பாக்குறாங்க. எங்க எந்த பிரச்சனையானாலும் உடனே செல்போன்ல எடுத்து உடனே ஏத்திடுறாங்க சமூக வலைத்தளங்கள்ல, அது வைரல் செய்யப்படுது. அப்படி இருக்கிற காலகட்டத்துல நீங்க போட்டோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்கன்னு எப்படி சொல்லுவீங்க? அதுக்கு என்ன உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு? அப்ப இந்த தேவையில்லாத வேலை கூடுதலான பதற்றத்தை ஏற்படுத்தும். இது அரசு புரிஞ்சுக்கிட்டு காவல்துறையை அடக்கி வச்சிருக்கணும். இல்ல கூடுதலா என்ன விஷயம் அப்படின்னா, எண்பது சதவீதம் ஆதி திராவிட மக்கள் இங்க வேலை பாக்குறாங்க. துப்புரவு பணியாளர்களா எண்பது சதவீதம் ஆதி திராவிட மக்கள் வேலை பாக்குறாங்க. அப்ப சாமானிய மக்கள் தானே என்ன செஞ்சிருவாங்க, கேட்க நாதி இல்ல அப்படின்னு நினைச்சு வேடிக்கை பார்த்ததா அரசு. ஒரு கேள்வி இருக்கு. எட்டு முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. எத்தனை முறை? எட்டு முறை. ஆனா ஒரு முறையிலும் கொஞ்சம் கூட பேச்சுவார்த்தை முன்னேற்றம் அடையல. ஏன்? பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கப்படாத ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா? சரியா ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி ரெண்டு பேரும் இறங்கி வந்து ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினாங்கன்னா அந்த பிரச்சனை தீர்க்க முடியாத பிரச்சனையா சொல்லுங்க. அரசு மேலேயே உட்கார்ந்துட்டா எப்படி தீர்க்கும், தீர்க்க முடியும்? இல்ல எனக்கு என்ன கவலை தெரியுங்களா, ஆயிரக்கணக்கில் நல்லது செஞ்சாலும் அரசு செய்கிற ஒரு தவறு கரும்புள்ளியாக மாறும். நான் எச்சரிக்கையா சொல்றேன். நீங்க ஆயிரக்கணக்கில் நல்லது செய்வீங்க, வீட்டிலேயே போய் ரேஷன் பொருள்களை கொடுப்பீங்க மாற்றுத்திறனாளிகளுக்கும் வயது வயோதிகர்களுக்கும், அது போய் சேராது. நீங்க மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களுக்கான மருத்துவத்திற்கும் காப்பீடு உண்டுன்னு சொல்லுவீங்க, அது போய் சேராது. நீங்க செஞ்ச ஆயிரம் நல்ல விஷயம் ஒரு தப்பால அடிபட்டு போயிரும். இதனாலதான் கவனமா ஒரு அரசு செயல்பட வேண்டும். அவங்க எளிய மக்கள், அவங்கள உயர்த்தி பிடிக்க வேண்டியது அரசினுடைய பொறுப்பு. உழைக்கிற மக்கள் அவங்க, அவங்களுடைய சம்பளத்துலதான் அந்த குடும்பம் ஓடுது, அந்த குழந்தைகள் படிக்கிறாங்க. பல பெண்கள் தனி பெண்களா இருக்கிறாங்க, விதவைகளா இருக்கிறாங்க. தனி பெண்கள்னா உங்களுக்கு தெரியும், திருமணமாகி விதவையாயிருப்பாங்க, திருமணமாகி கணவனை பிரிஞ்சிருப்பாங்க, திருமணமே பண்ணாம தனித்து வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய வருமானத்தை அவங்க தான் தேர்வு செய்ய வேண்டியிருக்கு, அவங்க தான் ஓடி ஓடி உழைச்சு சம்பாதிக்க வேண்டியிருக்கு. அதுல போய் கை வச்சீங்கன்னா அவங்க கொதிப்பாங்களா இல்லையா? சோத்துல கை வச்ச மாதிரி இல்ல இது. இது அரசு யோசிக்க வேண்டாமா? அது ரொம்ப சிம்பிளா அவங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேத்துங்க. நீங்க எதிர்கட்சியா இருக்கிற போது இருநூத்தி எண்பத்தஞ்சு கோரிக்கைகள் துப்புரவு தொழிலாளர்களுக்கு மட்டும் நீங்க வச்சீங்க.
அன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுங்கட்சி கிட்ட வைக்கிறீங்க இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோரிக்கைகள். உங்களுடைய தேர்தல் மேனிபெஸ்டோல வாக்குறுதியில நூத்தி ஐம்பத்தி மூணுல எக்கச்சக்கமா பேசியிருக்கீங்க. அப்ப இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, குறைந்தபட்சம் நீங்க சொன்னதை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க, எங்களை தனியார்கிட்ட போய் தள்ளி விட்டுறாதீங்க. அது சம்பளம் குறையிறது மட்டும் இல்ல, எங்க பணிக்கு பாதுகாப்பு இல்லைன்றாங்க. அதுல நியாயம் இருக்கா இல்லையா? அரசு இதை யோசிக்கணுமா இல்லையா? அரசுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒரு காசே இல்லாம இருக்கலாம், ஆனால் உழைக்கிற மக்களுக்கு அஞ்சு ரூபாயும் ஒரு காசு தான். அவங்க அந்த அஞ்சு ரூபாயை கூட மிச்சம் முடிச்சு முந்தானியில முடிச்சுக்கிட்டு ஒரு டீயை குடிச்சா பத்து ரூபா வீணா போகுமேனு ஒரு சின்ன பால் பாக்கெட்டை வாங்கிட்டு ஓடி போய் சரிக்கு சரி தண்ணி கலந்து ஒரு டீயை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குற வீடுகளாக அவை இருக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய அளவுல சிக்கனம் முடிச்சு கஞ்சத்தனம், சிக்கனம் கூட இல்ல, கஞ்சத்தனம் முடிச்சுதான் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டி இருக்கும். ராத்திரியும் பகலும் மிகப்பெரிய அலப்பறைக்கு இடையில தான் அந்த பிள்ளைங்க வேலை பாக்குறாங்க. பாதுகாப்பற்ற சூழல்ல தான் அவங்க எல்லாம் வேலை பாக்குறாங்க. அப்ப அரசு நம்ம பிள்ளைங்க இப்படி இருக்குங்களேன்னு கனிவால பாத்துருக்கணும். ராம்கின்ற தனியார் நிறுவனத்துக்காக அரசு ஏன் கெட்ட பேர் ஏத்துக்கிறீங்க? ஒரு நிறுவனத்தோட நீங்க ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க, அதுவும் சொல்றீங்க இல்லங்க இதெல்லாம் எடப்பாடியார் காலத்திலே போடப்பட்ட ஒப்பந்தம் இருக்கட்டும். எடப்பாடியார் காலத்துல போட்டாங்களா? நீங்க அதை ரத்து பண்ணுங்க, மாநகராட்சி ஊழியரா அவங்கள போடுங்க, அப்பதான் உங்களுக்கு பணி பாதுகாப்பு இருக்கும். இப்ப தனியாருக்கு ஒப்படைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும் தெரியுங்களா? முதல்ல வேலைக்கு பாதுகாப்பு இருக்காது. ஒரு வட இந்திய தொழிலாளர்கள் முன்னூறு ரூபாய்க்கு வேலை பார்ப்பாங்க, நம்ம ஆளுங்க அடிச்சு ஐநூறு ரூபாய் கேட்போம். உழைப்பிற்கேற்ற ஊதியத்திற்காக போராடக்கூடிய கூட்டம் நம்ம. அப்ப சரியான ஊதியம் கேட்போம். அப்ப நம்மளை விட வட இந்தியர்களை சேர்த்தா அவங்களுக்கு லாபம். தனியார் நிறுவனம் என்ன முடிவெடுக்கும்? வட இந்தியர்களை சேர்த்துருவாங்க, நமக்கு அதான் லாபம். இந்த ராம்கி என்கிற நிறுவனம் இந்தியா முழுதும் அவுட் சோர்சிங் பண்றது. அப்ப அவங்களுக்கு அவுட் சோர்சிங்ல ஆள் கிடைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமாவே இருக்காது. அப்ப நம்முடைய உழைக்கிற மக்களை தூக்கி தெருவுல போட்டுட்டு அவுட் சோர்சிங் முறையில வேற ஒரு வட இந்திய கூட்டத்தை கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம பிள்ளைங்க வேலை இழப்பாங்க. ரெண்டாவது, எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. எட்டு மணி நேரம் வேலை பார்க்கணுன்ற இடத்துல பத்து மணி நேரம் வேலை பார்க்கறாங்க. அதையும் தாண்டி வேலை ஏத்தும் போது என்னங்க எங்களை வேலை ஏத்திட்டே இருக்கீங்க, இதெல்லாம் டைம், நாங்க முடிச்சிட்டோம்ல, எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தெருவை முடிச்சிட்டோம்ல அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா மறுநாள் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. எதிர்த்து பேசுறியா அப்படின்னு. இப்ப தனியார் நிறுவனங்களை எதிர்த்து பேச முடியாது. பிஎஃப் இருக்குமா? அதாவது தொழிலாளர் வைப்பு நிதி, அது இருக்காது. தனியார் நிறுவனங்கள் தொழிலாளர் வைப்பு நிதி கொடுக்காது. அது எப்படி கொடுப்பாங்க? நிறுவனம் ஒரு ஐநூறு ரூபா போடும், நம்ம காசுல இருந்து ஒரு ஐநூறு ரூபா சேர்த்து இந்த ஆயிரம் ரூபாயை கொண்டு போய் மாசம் மாசம் போடணும். இதுல ஒரு கடைசியில ரிட்டையர்ட் ஆயிட்டு போகும்போதோ அல்லது இந்த வேலையை விட்டு போகும்போதோ அவங்க அந்த பணத்தை எடுத்துக்க முடியும். இதுதான் இபிஎஃப், எம்ப்ளாயிஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இப்ப இதுல ஒண்ணுமே போடலன்னா அவங்களுக்கு பணி பாதுகாப்பு இருக்காது. டக்குன்னு தூக்கி அடிக்கிறதுக்கு வேலை இருக்கு. இதெல்லாம் தாண்டி உழைப்பு சுரண்டல் நடக்கும். பல மணி நேரம் கூடுதல் வேலை வாங்குறது மட்டும் கிடையாது, வேலைக்கேத்த சம்பளம் கொடுக்க மாட்டானுங்க. நமக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளமா பிக்ஸ் பண்ணி கையெழுத்த வாங்கிட்டு பதினஞ்சாயிரம் கொடுத்துட்டு ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதனால அவங்க பயப்படுறாங்க. அதுல நியாயம் இருக்கா இல்லையா? நான் என்ன கேக்குறேன், இதை உட்கார்ந்து ரெண்டு பேச்சுவார்த்தையில முடிச்சு விட்டுருக்கணுமா இல்லையா? இப்ப நீங்கெல்லாம் வந்து மாநகராட்சி பணியாளர்கள் தான் நிரந்தரப்படுத்துறதை பத்தி நம்ம பேசுவோம், அவ்வளவுதான். நீங்க மாநகராட்சி பணியாளரை முதல்ல வச்சீங்கனாலே பாதி அந்த கவலையும் மனக்க மனக்குமுறலும் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு கமிட்டியை போட்டு இதுல எவ்வளவு கொடுக்கலாம், என்ன ஏது, அது ஒரு வரையறையை தீர்மானிச்சு கூட, அல்லது ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, தொழிலாளர்களை எப்படி நியமிக்கணும்னு தீர்ப்பு, எக்கச்சக்கமான தீர்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில கூட நீங்க ஒரு தீர்வை காண முடியும். எத்தனையோ பேருக்கு லட்ச லட்சமா அரசு கொட்டி கொடுத்துட்டு இருக்குங்க. இந்த உழைக்கிற மக்களை கொடுக்கறதுல என்ன குறைஞ்சா போயிடும் அரசு? இதுல இவங்க ஒண்ணும் சும்மா கேட்கலங்க. இங்க மழை, புயல், வெள்ளம் அல்லது பேரிடர், அத தொற்று நோய்கள் ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம கொரோனா மாதிரி எந்த சூழ்நிலையிலும் உயிரை பணைய வச்சு வேலை பாக்குறாங்க துப்புரவு தொழிலாளர்கள். அவங்கள அவ்வளவு ஈஸியா விட்டு கொடுத்துடலாமா சொல்லுங்க? அவ்வளவு கஷ்டத்துலயும் சகதியா மொழி சகதி கடந்துச்சுங்க இங்க வெள்ளம் வரும்போது. அந்த மொழி சகதியை அப்புறப்படுத்தி தூய்மைப்படுத்தி அந்த தெருவை பழைய நிலைக்கு கொண்டு வரதுல உயிரை கொடுத்து வேலை பார்த்தாங்க. புயல்ல எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருந்தோம், இவங்க தான் இறங்கி களத்துல போய் நின்று வேலை பார்த்தவங்க. அப்ப அந்த கன்சர்ன் அரசுக்கு இருக்கணும்ல. அரசு வந்து ஒரு அதிகார மையமா இருக்கக்கூடாதுங்க. இது ஜனநாயக குடியரசு, அரசு மக்களுக்கானதா இருக்கணும். அப்ப என்ன பண்ணிருக்கணும் அரசாங்கம்? ஒரு ரெண்டு மூணு கட்ட தேர் பேச்சுவார்த்தையில இதை சரி செய்யறதுக்கு முயற்சிக்கணும், இந்த கோரிக்கையை ஏற்று இருக்கணும். இதுல இன்னொரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு, நிறைய பேர் எழுதவும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மதுவந்தி வந்தாங்க, அப்புறம் கஸ்தூரி வந்தாங்க, அதே மாதிரி நிறைய சினிமா நடிகைகள் வந்தாங்க, அப்புறம் நிறைய அரசியல் கட்சிகள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க, இயக்கங்கள் ஆதரவு கொடுத்தாங்க. கொடுப்பாங்க, நீங்க எதையுமே தடுக்க முடியாது. நீங்க ஒரு வழியை போட்டு கொடுத்துருக்கீங்க, அந்த வழியில ஈஸியா வருவாங்க. நீங்க முத நாளே ரெண்டாவது நாளே உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இதை சரி பண்ணி விட்டுருந்தீங்கன்னா இத்தனை பேர் ஏன் உள்ள வர போறாங்க? போன இடம் தெரியாம போராட்டம் முடிஞ்சிருக்குங்க. கஸ்தூரி வரத்தான் செய்வாங்க, சந்தோஷமா பேசுவாங்க. அதே மாதிரி மதுவந்தி வந்து உட்காந்து போட்டா பிடிச்சிட்டு போவாங்க. ஒரு போராளி கூட்டம் வந்து போராட்டம் போட்டா பிடிச்சிட்டு போகும். உண்மையிலே போராடணும்னு நினைக்கிற மக்கள் போராடிட்டு இருப்பாங்க. உண்மையிலே மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு நினைக்கிற அமைப்புகள் கூட வந்து உட்கார்ந்து இருப்பாங்க. இது நடக்குத்தானே செய்யும். அதுல இந்த பிரச்சனை ஓடுச்சுன்னா தனியா இன்னொரு பிரச்சனையும் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பிரச்சனை தெரியுங்களா? நம்ம அண்ணன் சீமானும் நம்ம அண்ணன் விஜயும் அடிச்சுக்கிட்டு ஒரு சண்டை இந்த பிரச்சனையில. அது எப்படி விஜய மட்டும் எல்லா மீடியாவும் ஹைலைட் பண்ணுது? ஏயா, போராட்டம் நடத்துறது முத முறையா எனக்கு தெரிஞ்சு கம்யூனிஸ்டுகள் போராட்டத்தை ஊடகங்கள் இவ்வளவு தூரம் எடுத்துட்டு போனதுக்கு காரணம் சின்ன பசங்க அங்க உள்ள போய் இறங்கி அடிச்சதுதான். ஒருவேளை அந்த கல்லூரி இயக்கமா இருக்கிற சின்ன சின்ன பசங்க உள்ள போய் அங்க போய் போராடலைன்னா இது வெளிச்சத்துக்கு வந்திருக்காது. இது பத்தோட பதினொன்னா போராட்டம் முடிஞ்சு போயிடும். கம்யூனிஸ்டுகள் செய்யக்கூடிய போராட்டத்துல வெளிச்சத்துக்கு வந்த ஒரு போராட்டம் இந்த போராட்டம்.
இல்லைன்னா பத்தோட பதினொன்னா முடிச்சு விட்டுருந்த ஊடகம். இப்படி இருக்கும் போதே எங்கேயோ ஒரு போராட்டம், கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டம் வெளியே தெரியும் போதே அண்ணன் சீமானுக்கும் விஜய்க்கும் முட்டி நிக்குது. இப்ப சீமானியர்கள் என்ன பேசுறாங்கன்னா, அது எப்படிங்க விஜய் வீட்டுல கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவாராம், ஆனா அவருக்கு வந்து ஊடகங்கள் வெளிச்சம் கொடுக்குமா? ஆனா எங்க அண்ணன் களத்துல போய் உட்கார்ந்து பேசுவாராம், ஆனா எங்க அண்ணனுக்கு வெளிச்சம் கொடுக்காதான். பாருங்க, அங்க மக்கள் சோத்துக்கு இல்ல, எங்களுக்கு வாழ்க்கை இல்ல, எங்களுடைய வேலை வாய்ப்பு பறிக்கப்படும், எப்ப வேணாலும் நாங்க வீட்டுக்கு அனுப்பப்படுவோம் அப்படின்னு பணி பாதுகாப்பு அச்சத்துல உட்கார்ந்து ஒரு கூட்டம் போராடிட்டு இருக்கு. இந்த கூட்டம் அக்க போற பண்ணிக்கிட்டு இருக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப எத்தனை நாடகத்தை இங்க நடத்துவாங்கன்னு பாப்போமே. சுதந்திர தினத்துக்காக எல்லாரையும் அப்புறப்படுத்துங்க அப்படின்னு அனுப்புறது நேர்மையான வழி இல்லை. அவர்களுக்கு உணவு கொடுக்க மாட்டோம்னு மறுப்பது நேர்மையான வழி இல்லை. செல்போனை பறிச்சது நேர்மையான வழி இல்லை. நள்ளிரவில் கைது செய்தது நேர்மையான வழி இல்லை. நீங்க உழைக்கிற பக்கம், உழைக்கிற மக்கள் பக்கம் நின்றுருக்கணும். அப்படி நின்றுருந்தீங்கன்னா உங்களை தலையில தூக்கி வச்சு மக்கள் கொண்டாடி இருப்பாங்க. இப்பவும் கெட்டு போகல. தூக்கி எவ்வளவு பெரிய தனியார் முதலாளி வந்தாலும் தூக்கி ஓரமா வச்சுட்டு மக்கள் பக்கம் நின்னு ஒரே முடிவு முதலமைச்சர் எடுத்தாருன்னா மொத்த பிரச்சனையும் மாறி போயிடும். எதிர்கட்சி போட்ட போட்ட அத்தனை கூத்தும் மறைஞ்சு போகும். நீங்க அதை செய்யுங்க. அதை தானே மக்கள் விரும்புறாங்க, அதை தானே மக்கள் கேட்கிறாங்க. போராடி பெற்றதானங்க இந்த சுதந்திரம். இந்த ஆட்சி மாற்றத்துக்கு எத்தனை போராட்டங்களை நாங்க நடத்திருக்கோம். அந்த ஆட்சி மாற்றத்துக்கு போராட்டங்களை நடத்தி தானே இன்னைக்கு திமுக வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப திரும்பவும் இதே போல ஒரு பிரச்சனையை திமுக எதிர்கொள்ளலாமா? புத்திசாலித்தனமா இதை அணுக வேண்டுமா இல்லையா? அதான் என்னுடைய கேள்வி. அப்ப எல்லாரும் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசுறாங்கன்னு கவலைப்படுறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்ல. உட்கார்ந்து புத்திசாலித்தனமா யோசிச்சு இந்த பிரச்சனையை தீர்வு கொண்டு வர வேண்டும் முதலமைச்சர் அவர்கள். கூட உட்கார்ந்துருக்கிற அல்ல கைங்க ஆயிரம் பேசுங்க, அதெல்லாம் தூக்கி முதலமைச்சர் ஓரமா வச்சுட்டு இது என் பிள்ளைங்க, நான் பேசுறேன், இதுங்க கண்ணீர் சிந்துனா எனக்கு கவலை, அதனால நான் பேசுறேன் அப்படின்னு இறங்கி வந்தீங்கன்னா உண்மையிலேயே அப்பாவா அந்த பிள்ளைங்க உங்களை மரியாதை செய்வாங்க, மதிப்பாங்க. உழைக்கிற மக்கள் எப்பவுமே நேர்மையா இருப்பாங்க, நம்பிக்கையா இருப்பாங்க, தனக்கு உதவி செஞ்சவங்களை மறக்க மாட்டாங்க. வாழ்க்கையில அது ஒரு மிகப்பெரிய உதவியா அவங்க எடுத்துப்பாங்க. அதுக்கு நோக்கி அரசு செல்லணுன்றதான் எங்களுடைய வேண்டுகோள். சோ அரசு புத்திசாலித்தனமா நடந்துக்கணும். இல்லைன்னா பாஜக எல்லாம் பேசுற அளவுக்கு போயிட்டோம்னா அசிங்கமா போயிரும் எங்களுக்கு. ஏன்னா நாங்க தானே சொம்படிக்கிறோன்றாங்க, இருநூறு ரூபா ஊப்பின்றாங்க. அப்ப எங்களையும் சேர்த்து அடிப்பாங்க. அதையும் பார்த்து கன்சர்ன் பண்ணுங்க முதலமைச்சர் அவர்களே.